ஒருத்தர் பெரிய பணத்தை கொள்ளையடிச்சுட்டு அப்படியே மாயமா மறைஞ்சு போனா என்ன ஆகும்? அப்படி ஒருத்தர் தான் டிபி சூப்பர். இவரை பத்தி தான் நாம் இப்ப பார்க்க போறோம். நைன்டீன் செவன்டி ஒன்ல அமெரிக்கால ஒரு விமானத்துல டான் சூப்பர்னு ஒருத்தர் ஏறினார். ரொம்ப சாதாரணமாவே ஒரு விமான பணிப்பெண் கிட்ட ஒரு சீண்டை கொடுத்தார். அதுல என்கிட்ட ஒரு பாம் இருக்குன்னு எழுதி இருந்துச்சு. அவருக்கு டூ லட்சம் டாலரும் பாராசூட்டுகளும் வேணும்னு கேட்டாரு. விமானம் தரையிறங்குச்சு. அவருக்கு பணமும் கிடைச்சது. அப்புறம் விமானத்தை மறுபடியும் கிளம்ப சொன்னாரு. அடர்ந்த காட்டு பகுதிக்கு மேல எங்கேயோ டிபி சூப்பர் பாராசூட்ல குதிச்சு இருட்டுல மறைஞ்சுட்டாரு. அதுக்கப்புறம் அவரை யாருமே பார்க்கல. எந்த தடயமும் இல்லை, உடலும் கிடைக்கல, பணமும் இல்லை. ஏக் டைம் பி சல வருஷமா தேடினாங்க. அப்போ யார் இந்த டிபி சூப்பர்? ஒரு புத்திசாலியா, ஒரு குற்றவாளியா, இல்ல யாருமே சந்தேகப்படாத ஒருத்தரா? அவரோட உண்மையான அடையாளம் வரலாற்றிலேயே தீர்க்கப்படா ஒரு பெரிய மர்மா இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது? டிபி சூப்பர் உயிரோட இருந்திருப்பாரா, இல்ல நிரந்தரமா மறைஞ்சு போயிருப்பாரா? உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.